Dinamalar நேயர்களுக்கு சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். மித்து, இந்த ஏழடி போர்வெல் விவகாரம் என்னதான் ஆச்சு?
அதுவா, ஹிந்து சமய அறநிலையத்துக்கு சொந்தமான இடத்துல மரக்கன்றுகள் நட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு தண்ணீர் பாய்ச்சறதுக்காக போர்வெல் அமைச்சிருக்காங்க. இதுக்கு இபி கனெக்ஷன் கொடுக்கணும்ல, அதுக்காக போலியா போர்வெல் அமைச்சிருக்காங்களாமா. குறுக்கு வழியை கையாண்டு மாட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆபீசர்ஸே திருட்டுத்தனமா வேலை செய்யலாமான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இன்னமும் எத்தனை இடத்துல இல்லீகலா இபிக்காரங்க கனெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. இதெல்லாம் இருக்கட்டும், செட்டிப்பாளையம் ஏரியாவுல பணம் விளையாடி இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
அதுவா, செட்டிப்பாளையம் டவுன் பஞ்சாயத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதி ஒருத்தர் மூணு லகரத்துல பணம் வாங்கிட்டு இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வெளியே வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் அவரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல குறுக்கு வழியில சம்பாதிச்சிருக்கிறாராமா. அவரோட கூட்டாளிகளே வந்துட்டு ரத்தத்தின் ரத்தங்கள் தானாமா. இதனால உடன்பிறப்புகள்லாம் வந்துட்டு கொந்தளிக்கிறாங்க. மித்து, எதிர்பார்த்த மாதிரியே ஆளுங்கட்சி பகுதி கழகங்களை துண்டு துண்டா பிரிச்சுட்டாங்களாமா?
அதான் இப்போ உடன்பிறப்புகளுக்குள்ளேயே புகைச்சலை உருவாக்கி இருக்குன்னே சொல்லலாம். என்னன்னா, பகுதி கழக செயலாளர்களோட செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி தலைமை இடத்துக்கு கடுதாசி எழுதியிருந்தாங்க. போத்தனூர்ல நடந்த நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்துல செயல்பாடு சரியில்லைன்னா தூக்கி எறிஞ்சிருவோம்னு சொல்லி சி எம் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி இன்னொரு கூட்டத்துல சின்னவரும் சொல்லியிருந்தாராமா. இப்போ ஏகப்பட்ட பகுதி கழகங்கள்ல பழையவர்களுக்கே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, புதுசா வந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையாமா. இதனால அவங்க எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பகுதி கழகங்களை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இதனால பகுதி செயலாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் ஆதங்கத்துல இருக்காங்க. இது போதாதுன்னு சில வார்டுகளை மூன்றாவும் நான்காவும் துண்டு துண்டாக்கிட்டாங்க. இதை கேள்விப்பட்டு வார்டு செயலாளர்கள்லாம் ரொம்பவும் அப்செட் ஆயிட்டாங்க. இந்த மூன்று எழுத்து ஊருக்காரர் இருக்காருல்ல, அவர் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அவர் எப்ப இந்த ஊருக்குள்ள நுழைஞ்சாரோ அப்பவே கட்சியை அவர் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஆதங்கப்படுறாங்க. என்னப்பா, அசம்பிளி எலெக்ஷனுக்கு இன்னும் பத்து மாசம் இருந்தாலும் தொகுதியை கைப்பற்றதுக்கு இப்பவே அரசியல்வாதிகள்லாம் மூவ் பண்ணிட்டு இருக்காங்களாமா?
ஆமாக்கா, உண்மைதான். எல்லா கட்சியில இருக்கிற முக்கிய புள்ளிகளும் அந்தந்த கட்சியில இருக்கிற தலைமை கிட்ட இப்பவே முட்டி மோதிட்டு இருக்கிறாங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சியில இருக்கிற செந்தில் பாலாஜி கிட்ட ஒரு குரூப்பும், அதே மாதிரி கனிமொழி உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ஒரு குரூப்பும் வந்துட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களாமா. தங்களுக்கு நெருக்கமான மினிஸ்டர் கிட்ட எப்படியாவது பேசி எம்எல்ஏ சீட்டை கேட்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் போராடிட்டு இருக்கிறாங்க. மித்ரா, இந்த சூலூர் தொகுதியை கைப்பற்றுறதுல திராவிட கட்சிக்கும் தேசிய கட்சிக்கும் போட்டி பலமா இருக்குதாமா?
ஆமாப்பா, உண்மைதான். என்னன்னா, செல்வாக்க காட்டுறதுக்காகவே சூலூர் ஏரியாவுல ஏகப்பட்ட அரசியல் நிகழ்ச்சிகள் நடத்திட்டு வராங்களாமா. கதர் கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவரும் அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்களாமா. அது போக இலை கட்சியை சேர்ந்த முன்னாள் மேயரும் ஒன்றிய செயலாளரும் இந்த ரேஸ்ல இருக்காங்களாமா. எப்படியாவது சீட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு முன்னாள் மேயர் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளோ நாளா தள்ளி இருந்த அவர் இப்போ அடிக்கடி கட்சி விழாக்கள்ல பார்க்க முடியுது. கட்சி மேடையில குனியமுத்துக்காரர் அன்பொழுக பாசத்தை காட்டினாலும் சூலூர் தொகுதியே கொடுக்க போறாரா அல்லது திருப்பியும் பல்லடத்துக்கே தள்ளி விட போறாரான்னு சொல்லிட்டு ரத்தத்தின் ரத்தங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சித்து, கார்பரேஷன்ல செயல்படுற தணிக்கை துறையில இந்த கமிஷன் தொகையை வசத்துட்டாங்களாமா? அதனால அதிகாரிகளும் கான்ட்ராக்டர்காரங்களும் புலம்பிட்டு இருக்கதா செய்தி கேள்விப்பட்டேன்.
அதுவா வழக்கமா பாத்தீங்கன்னா லட்சத்துக்கு நூறு ரூபா தான் கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு வந்துட்டு இதை பத்தி எதுவுமே தெரியாதாமா. தணிக்கைத்துறை ஆய்வாளர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டிங் இருக்குது. அவங்க தான் வந்துட்டு லட்சக்கணக்கில் பணத்தை தான் அள்ளிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அந்த கமிஷன் தொகையை லட்சத்துக்கு இருநூறு ரூபாயா மாத்திட்டாங்களாமா. இதுல என்னன்னா இருநூறு ரூபா கமிஷன் கொடுத்தாலுமே வந்துட்டு அங்க வேலையெல்லாம் கரெக்டா நடக்கிறது இல்லையாமா. இது சரியில்லை, அந்த பேப்பர் சரியில்லை, இந்த பேப்பர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஜினியர்களையும் கான்ட்ராக்டர்களையும் சுத்த விட்டுட்டு இருக்கிறாங்களாமா. இதனால சில இன்ஜினியர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா கமிஷனர் காதுக்கே இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்காங்க. ஆளுங்கட்சி செல்வாக்கோட செயல்படுற கான்ட்ராக்டர்கள் வந்துட்டு லட்சத்துக்கு முந்நூறு ரூபா வந்துட்டு கமிஷன் கொடுக்குறாங்களாமா. அதனால அவங்களுக்கு ஈஸியா கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்றாங்களாமா. அவங்க சொல்ற வேலையெல்லாம் ஈஸியா நடக்குதாமா. இதுதான் இப்போ கார்பரேஷனுக்குள்ள அதிகமா பேசப்படுற ஒரு ஹாட் டாபிக்காவே இருக்குது. இதுல என்னன்னா துணிச்சலாவும் பகிரங்கமாவும் வந்துட்டு லட்சக்கணக்கில் கரன்சியை அள்ளிட்டு இருக்கிறாங்க. கான்ட்ராக்டர்களை கூப்பிட்டு நேரடியா விசாரிச்சாலே உண்மை என்னன்னு தெரிய வந்துடும். இது செய்யாம நம்ம ஊர் லஞ்ச ஒழிப்பு துறையெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இன்ஜினியர்கள்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. மித்து, தொண்டாமுத்தூர்ல கஞ்சா வச்சிருந்த மூணு பேர்கிட்ட போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்கிட்டு அவங்கள விட்டுட்டாங்களாமா?
அதுவா, ரோந்து பணியில இருந்த போலீஸ்காரங்க சந்தேகப்படும்படியா இருந்த மூணு பேரை பிடிச்சு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சதுல என்ன தெரிய வந்திருக்குன்னா அவங்க கஞ்சா வச்சிருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸ்டேஷன் போலீஸ் ஆபீசர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க மூணு பேர்கிட்டையும் அவங்களோட விவரங்களையும் அதுக்கப்புறம் மொபைல் போனையும் வாங்கி வச்சுட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டாங்களாமா. மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க மூணு பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸும் அவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம கேஸும் ஃபைல் பண்ணாம அவங்க கிட்ட லஞ்சத்தை வாங்கிட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டாங்க. என்ன சித்து, நம்ம ஊர் போலீஸ் கமிஷனர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு சொன்னாங்களே, ஆனா சிட்டி லிமிட்டுக்குள்ள வழக்குகளை விசாரிக்காமலே கேஸ் க்ளோஸ்ன்னு முடிச்சிடுறாங்களாமா?
ஆமாக்கா, அப்படிதான் சொல்றாங்க. ஸ்டேஷன்ல நடக்கிற உள் விவரங்கள்லாம் வந்துட்டு அவரோட காதுக்கு போறதில்ல போல இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனா சரவணம்பட்டி ஏரியாவில் வந்துட்டு பூட்டியிருந்த வீட்டுக்குள்ள லேப்டாப், மொபைல் போன் இதெல்லாம் வந்துட்டு திருடிட்டு போயிருக்கிறாங்க. இது சம்பந்தமா வந்துட்டு பாதிக்கப்பட்டவர் உடனே போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கிறாரு. சிஎஸ்ஆரும் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. என்கொயரிக்கு வந்துட்டு போலீஸ்காரங்க உங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஃபார்மாலிட்டிக்கு ஒரு எஸ்ஐயும் போய் விசாரிச்சிருப்பார் போல இருக்குது. அதுக்கப்புறமா கேஸ் பத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து எந்த ஒரு தகவலுமே போல. இதுல என்னன்னா ரெண்டு வாரம் கழிச்சு அவருக்கு ஒரு எஸ்எம்எஸ் போயிருக்குது. அந்த எஸ்எம்எஸ் பார்த்துட்டு அவர் மிரண்டு போயிட்டாராமா. அதுல என்னன்னா தங்களின் மனு மீதான விசாரணை முடிக்கப்பட்டு கீழ்கண்டவாறு முடிவு செய்யப்பட்டுள்ளது, ஆக்ஷன் டிராஃப்ட் அப்படின்னு எழுதி இருக்குது. பாதிக்கப்பட்டவங்க எதுவும் எழுதி கொடுக்காமலே அந்த கேஸுக்கு முறையா விசாரிக்காம என்கொயரி எதுவுமே செய்யாம நடவடிக்கையும் செய்யாம இந்த கேஸை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்ல இருக்கிற எத்தனை ஸ்டேஷன்ல இப்படி கேஸுகளை விசாரிக்காமலே வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழும்பி இருக்குது. உயர் அதிகாரிகள் ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கலன்னா இப்படிதான் ஸ்டேஷன்ல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறைக்காரங்கெல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா, உங்கள் மித்ரா.